ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.
Glitz நேயர்கள் அனைவருக்கும் இனிய நல்வாழ்த்துக்கள். எல்லோரும் நன்றாக இருப்பீர்கள். இப்பொழுது செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் ஆகிய 4 மாதங்கள், வருடத்தின் பிற்பகுதின்னு சொல்லப்படக்கூடிய 4 மாதங்கள் இல்லையா? அந்த 2025 வருஷம் ஏற்கனவே ஒரு 8 மாதம் கடந்துருச்சுங்க. இந்த 8 மாதம் எனக்கு அப்படி ஒன்றும் பெரிய நல்லதுகள்லாம் நடக்கலையேங்க, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. இந்த கடைசியாக இருக்கக்கூடிய இந்த ஒரு 3ல் ஒரு பாகம் 4 மாதமாகுது, எனக்கு ஏதாவது ஒரு மாற்றங்கள் வருமா? 2026ஆம் வருஷம் எதையாவது ஒரு welcome எதையாவது தருமா என்னன்னே எனக்கு புரியலையே என்ற குழப்பம் கண்டிப்பாக mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்குங்க. சில பேருக்கு நல்லதுகள் நடந்திருந்தாலும் கூட பெரும்பாலானவர்களுக்கு இந்த 8 மாதத்தில் அப்படி ஒன்று நினச்ச மாதிரியான நல்ல மாற்றம் நடக்கலை அப்படிங்கிறது தான் உண்மை. அப்போ அந்த நடக்காதவர்களுக்கு ஒரு சில சாதகமான விஷயங்கள் அதையாவது ஏதாவது சொல்லுங்களேன், எனக்கு அப்படி தெரியல இப்படி தெரியல, ராசிபலன் பகுதியில் தான் என்னுடைய மாற்றங்கள் எப்படி இருக்குன்றதை பார்க்குறதுக்காக நான் வர்றேன், அப்போ எனக்கு ஏதாவது ஒரு உண்மையான தகவல் தெரியணும் அப்படின்னு நினைக்கிற ஒரு மாதிரியான ஒரு மனச்சோர்வில் இருக்கக்கூடிய அத்தனை நேயர்களுக்கும் இப்பொழுது இந்த mesham முதல் meenam வரையிலான 12 ராசிக்காரர்களுக்கு பெரிய அளவில் சாதகங்கள் அல்லது ஏதானும் ஒரு பின்னடைவுகள் இருக்குமான்றதை பார்த்துடலாம். 12 ராசிகளுக்கான mesham முதல் meenam வரையிலான 2025 செப்டம்பர் முதல் டிசம்பர் வரையிலான ஒரு 12 ராசிக்காரர்களுக்கு என்ன பலன்கள் நடக்கும்ன்றதை இப்போ பார்த்துடலாம். துலாம் ராசிக்காரர்களில் 12 ராசிக்காரர்களே துலாம் ராசிக்காரர்களுக்கு தான் நல்லா இருக்குது இந்த காலகட்டங்கள்னு அடிக்கடி சொல்கிறேன். ஆனால் கீழே என்ன கமெண்ட் போடுவீங்க, ஐயா நான் நல்லா இல்லைங்கய்யான்னுவீங்க. உண்மையை சொல்லப்போனால் 90-80% துலா ராசிக்காரங்க நல்லா தான் இருக்கிறாங்க. மனசை தொட்டு அவங்க சொல்லுவாங்க ஆமான்ட்டு. ஆனால் ஒரு 10-20% கஷ்டப்பட்டுக்கிட்டு தாங்க இருக்கிறீங்க. அவங்களுக்கு கூட கொஞ்சம் ஓரளவுக்கு நல்லா தாங்க இருக்கும். ஏன்னா பெரும்பாலான கிரகங்கள் எல்லாமே இப்போது துலா ராசிக்காரர்களுக்கு அருமையான அமைப்பில் இருக்குது. இப்போ செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் ஆகிய 4 மாதங்களை பார்த்தீங்கன்னா என்ன நடக்கும்? இந்த 4 மாதங்கள்லையும் குரு 9ஆம் இடத்துல இருப்பார். 10ஆம் இடத்திற்கு வந்துவிட்டு திரும்ப அதிசார முறையில் 9ஆம் இடத்திற்கே போயிடுவார். இந்த 2 வருஷத்துக்கு 6ஆம் இடத்துல சனி பகவான் இருப்பது அட்டகாசமான ஒரு அமைப்பு. வருடம் முழுவதும், இந்த வருடம் முழுவதுமே இன்னும் ஒரு வருஷத்துக்கு 11ஆம் இடத்துல கேது, 5ஆம் இடத்துல இவர் ராகு இருக்கிறார். ஆக வருடாந்திர கிரகங்கள் அருமையான ஒரு அமைப்பில் இருக்கிறாங்க. உங்களுடைய ராசிநாதன் தான் இந்த 4 மாத இயக்கங்களில் அவருடைய பங்கை கொடுக்கக்கூடிய அமைப்பு. அப்போ தான் உங்கள் ராசி எப்படி இருக்கணும்னு கண்டு இது பண்ண முடியும். செப்டம்பர் மாத ஆரம்பத்தில் 11ஆம் இடம், அதுக்கப்புறம் 12, 1, 2ன்னு அப்படியே ராசிநாதனுடைய இயக்கங்கள் கூட நன்றாகவே இருக்குது. ஆக என்ன நடக்க போகுது? பெருத்த சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு வகையில் நல்ல மாதங்களாகவே இந்த மாதம் இருக்கும். குறிப்பாக என்ன நடக்கும்? 10ஆம் அதிபதி உங்களுக்கு சந்திரன், அவர் 2 நாளைக்கு ஒரு தடவை அப்படியே மாறிக்கிட்டே போய்கிட்டு இருக்கிறவர். கடன் சார்ந்த விஷயங்கள், வளர்ச்சிக்கான கடன்கள் இருக்கும். கடன் சார்ந்த விஷயங்களில் கவலைகள் இருக்காது.
எதையும் உழைத்து நம்ம கொடுக்க முடியும் என்கின்ற நம்பிக்கைகள் கொடுக்கக்கூடிய நல்ல மாதங்களாக இந்த மாதம் இருக்கும். ஏற்கனவே உங்களுக்கு பிடிக்கலை ஒரு எதிரி இருந்தாலும் என்னை வந்து எதிர்த்துக்கிட்டே இருக்கிறான், இருந்தாலும் என்னை வந்து பின்னாடி குழி பறிக்கிறான், இவங்க எல்லாம் அந்த 4 மாதங்களில் உங்களை கண்டு பயப்படுகின்ற அளவிற்கு துலாம் ராசிக்காரர்களுக்கு ஒரு உத்வேகம் வரக்கூடிய அமைப்புகள் உண்டுங்க. 1000 யானைகளுக்கு மத்தியில் ஒரு சிங்கம் இருப்பதைப் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு பெரிய புத்துணர்ச்சி இருக்கக்கூடிய அமைப்பு. ராசியை குருபார்க்கின்ற அமைப்பினாலையும் ரெண்டாம் அதிபதி நவம்பர் மாதத்தில் அக்டோபருக்கு பிறகு அப்படியே ரெண்டாம் இடத்துலேயே வருவார். காசு பணம் இருக்கும். உத்வேகம் எப்போங்க வரும்? பாக்கெட்டு ரொம்பனா தானேங்க. பாக்கெட்டில் கொஞ்சம் 4 காசு இருந்தால் தான் நமக்கு ஒரு தைரியமாக வரும் இல்லையா? குடும்பத்தில் நிம்மதி, குடும்பத்தில் எதையும் சமாளிக்கக்கூடிய தைரியம் என்பது பொருளாதாரம் சார்ந்த விஷயங்களாகவே இப்போது உலக நடைமுறையின் அடிப்படையில் இருக்குது. அப்போ அந்த உலக நடைமுறையின் அடிப்படையில் இருக்கக்கூடிய அமைப்பிற்கு பணம் வரணும் இல்லையா? பணம் வரக்கூடிய மாதங்களாக இந்த மாதம் கண்டிப்பாக இருக்குங்க. பெரிய கஷ்ட நஷ்டங்கள் எதுவும் கண்டிப்பாக இருக்காது. கவலையே பட வேண்டாம். முன்னேற்றங்கள் இருக்கும். சிலருக்கு மட்டும் வெளிநாடு வெளிமாநிலம் போன்ற அமைப்புகளில் பெரிய அளவில் தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புகள் உண்டு. தூர இடங்களுக்கு போகக்கூடிய அமைப்புனா என்ன நடக்கும்? வெளிநாட்டுக்கு போகிறவங்களுக்கு விசா கிடைக்கும் ரொம்ப நாள். அதுவும் குறிப்பாக கிழக்கு நாடுகள், சிங்கப்பூர், மலேசியா, ஆஸ்திரேலியா போன்ற நாடுகளில் செட்டில் ஆகணும், அங்கே போகணும், படிக்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே அதற்கான ஒரு மாற்றங்கள் வரக்கூடிய தன்மைகள் துளாராசிக்காரர்களுக்கு இப்போது அமைந்திருக்கிறது. 5ஆம் இடத்துல இப்போது ராகு இருப்பது வந்து ஒரு நிலையில் அதிர்ஷ்ட குறைவு தான் என்றாலும் கூட பெரிய அளவில் குழந்தைகள் குருவின் பார்வையில் அவர் வந்துடுறார் இல்லையா? குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தைகளிடமிருந்து நல்ல மாற்றங்கள். சிறு குழந்தைகளை பற்றி கவலைப்பட்டவர்கள், குழந்தை தூரத்தில் இருக்குது, என்ன செய்தோ ஏது செய்தோ தெரியல, பிள்ளைங்களுக்கு கல்யாணம் ஆக மாட்டேங்குது, பிள்ளைக்கு வேலை கிடைக்கல, இந்த மாதிரியான ஒரு அமைப்பில் இருந்தவர்கள் எல்லாருக்குமே எல்லாம் நிறைவாக இருக்கக்கூடிய தன்மைகள் கண்டிப்பாக துலாம் ராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக இருக்கக்கூடிய தன்மைகள் உண்டுங்க. எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் துலாம் ராசிக்காரர்கள் எல்லோருக்குமே படிப்படியாக முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய தன்மைகள் தான் சர்வ நிச்சயமாக இருக்கும். எதிலும் பெரிய முயற்சிகள், அதாவது உங்களுடைய முயற்சிகளுக்கு ஏற்றாற் போல துலாம் ராசிக்காரர்களுக்கு இப்போது பலன்கள் இருக்கக்கூடிய, எதிலும் ஒரு நிறைவுகள் இருக்கக்கூடிய அமைப்புகள் வயதிற்கு ஏற்றாற் போல உண்டு. ஆகவே எந்த வயதுக்காரராக இருந்தாலும் அந்த வயதிற்கு ஏற்ற வகையில் நல்ல பலன்கள், முன்னேற்றத்திற்கான அறிகுறிகள், ஆண் பெண் உறவுல பெரிய அளவில் மாற்றங்கள், வேலை தொழில் அமைப்புகளில் நல்லவைகள், கடன் தொல்லைகள் இல்லாமல் இருத்தல், முன்னேற்றங்கள் இருக்கக்கூடிய யோக மாதங்கள்ங்க இந்த செப்டம்பர், அக்டோபர், நவம்பர், டிசம்பர் மாதம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
ஜெயச்சந்திரனின் அடடா ஆடியோ ஆஃபர் 5 முதல் 70% வரை டிஸ்கவுண்ட்.